என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான். ஏ என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான். யானைக்கு சின்ன பூனை போட்டியா? துணிஞ்சு மோதித்தான் பட்ட பாட பாத்தியா? யாருக்கும் அஞ்சிடாத சிங்கந்தான், உரசி பாரு தங்குடாத தங்கந்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான். வெள்ளிப்பணம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பைய உன்னிடத்தில் என்ன இருக்கு? சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமனா நீ இருந்தா மீச முறுக்கு. சத்தியத்தை நம்பி லாபமில்லே தம்பி, ஓ நிச்சயமா நீதி, ஓ வெல்லு ஒரு சேதி. ஆஹா உன்னாலதான் ஆகாது அவேகாது, கொஞ்சம் தானே வெந்திருக்கு மிச்சம் வேகட்டும். ஓய் என்னம்மா கண்ணு சௌக்கியமா?